மதுரை மாவட்டம் அழகர் கோவில் அருகே நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு வகையான மீன்களை பிடித்துச் சென்றனர். அழகர் கோவில் அருகே கீழக்கள்ளந்திரி கிராமத்தில் உள்ள ஐந்து கோவில் முத்தன்சாமி கோவிலுக்கு சொந்தமான பெரிய நாகினி கண்மாயில் இன்று மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவுக்காக பெரியாறு அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு கண்மாய் நிரப்பப்பட்டது. மேலும் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மீன் குஞ்சுகள் கண்மாயில் விடப்பட்டு வளர்க்கப்பட்டு வந்தன. மீன்கள் நல்ல வளர்ச்சி அடைந்ததை அடுத்து இன்று நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு வகையான மீன்களை பிடித்துச் சென்றனர். பிடித்து வந்த மீன்களை கடவுளுக்கு படைத்து பிறகு சமைத்து சாப்பிடுவோம் என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
இது ஒவ்வொரு ஆண்டும் நடந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி சம்மர் டயத்துல வந்து இந்த திருவிழா நடக்குது. இது மூலமாக எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமையை நிலைநாட்டக்கூடிய அளவில் இந்த அஞ்சு கிராமங்கள் இருக்கு எங்களுக்கு. இப்போ கள்ளந்திரிங்கிற போது மேலக்கள்ளந்திரி, கீழக்கள்ளந்திரி, அமைச்சியாபுரம், தொப்பலாம்பட்டி, ஆமந்தூர்பட்டி என்ற ஒரு ஐந்து கிராமங்கள் அடக்கி தான் இந்த பேரே கோயிலுக்கு பேரு ஐந்து கோவில் முத்தன் சுவாமின்னு பேரே வச்சிருக்கிறோம். பூரண புஷ்கலாவோடு இருக்கக்கூடிய ஒரு ஐயனார் சுவாமி ஒரு அதற்காக நாங்கள் நேர்த்தி கடனுக்காக இந்த இதை செஞ்சிட்டு இருக்கிறோம்.